வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நாம் வந்து இந்த பலன் தரும் பதிகங்கள் நாம் ஆரம்பிக்கும் போது இருந்த என்ன உத்வேகத்தில் இருந்ததோ அதே மாதிரி இப்போ நம்ம அந்த பதின எட்டாவது பதிகம் போடுற எட்டாவது பகுதி போடுற வரைக்கும் மக்கள்கிட்ட அதே உத்வேகம் இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதை விட இப்போ நிறைய கமெண்ட்ஸ் இது நல்லா இருக்குது, இந்த மாதிரி நாங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணுறோம் அந்த மாதிரிலாம் சொல்கிறது கேட்கும்போது ரொம்பவுமே சந்தோஷமாகவும் இருக்குது. இது வரைக்கும் நம்ம கொடுத்ததை நான் அப்படியே ஜஸ்ட்டு பார்த்துடலாம். பகுதி ஒன்றில் முதல்ல நம்ம என்ன வேண்டணும், அது நமக்கு நடக்கணும், அதுதான் நம்ம பகுதி ஒன்றில் கொடுத்த திருப்புகழ் கொடுத்தோம். பகுதி ரெண்டில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல வரன், நல்ல திருமணம் அமையணும், அதுக்கப்புறம் குழந்தைக்காக காத்துறவர்களுக்காக நம்ம அதுக்குண்டான என்ன திருப்புகழ் படித்தா சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த நடுவில் வந்து கிருத்திகை விரதம் வந்தது. ஸோ அப்போ நடுவில் அதை போசோம் அப்படின்னா அதுக்கும் நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பகுதி மூணில் நம்ம நல்ல வேலை கிடைக்கணும், தொழிலில் லாபம் பண் வரமே இல்லை, லாபமே இல்லை, போட்டது போட்டபடியே இருக்குது அப்படின்றதுக்காக பகுதி மூணு. பகுதி நாலு மனக்கவலைகள், என்னதான் நமக்கு நல்லாவே இருந்தாலும் ஒரு விதமான கவலை இருந்துக்கிட்டே இருக்குது, அதை தீர்க்கிறதுக்கு எப்படி. பகுதி அஞ்சு ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக், கடன் பிரச்சனை. இது நாம் போட்டதுலேருந்து எல்லாத்த விட நிறைய வியூஸ் இதில் வந்திருந்தது, ரொம்ப சந்தோஷம். அதாவது மக்கள் அதை புரிஞ்சிக்கிறாங்க, அதை ஃபாலோ பண்ணுறாங்க, நம்ம கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்கன்றதே நமக்கு ஒரு சந்தோஷம்தான். பகுதி ஆறு எல்லாம் பிரச்சனை ஓஞ்சுதா, ஒரு சொந்த வீடு வாங்க மாட்டோமா, நிலம் வாங்க மாட்டோமா, வாழ்க்கையில் நமக்குன்னு ஒரு பிடிப்பு இருக்காதான்றதுக்காக அது. பகுதி ஏழில் எல்லாம் இருந்தாலும் என்ன கிடைக்கும் கடைசியில், எதிரியோட சதி, பொறாமை, கண் திருஷ்டி, அவங்களோட சதி செய்வினை, இதுலேருந்து எப்படி விடுபடுறது. பகுதி எட்டு நோய். அதாவது நம்ம முன்னோர்கள் நமக்கு சொன்னது என்ன, நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம், நோய் இல்லாமல் பார்த்துக்கணும் தான் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் செல்வத்தையே சொல்லியிருக்காங்க. அதுக்குண்டான திருப்புகழ். பகுதி ஒன்பது, இது ரொம்ப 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 முக்கியம். என்ன பண்ணாலும் எங்களுக்கு பிரச்சனை, இந்த இந்த பிரச்சனை எங்களால் தீர்க்கவே முடியலங்க, இது என்ன தான் பண்ணுறதுன்னு எங்களுக்கு அதாவது பித்து பிடிச்ச மாதிரி இருக்கும். எந்த வழியில் போகிறது, என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, எப்படி பண்ணாலும் இதுக்கு ஒரு வந்து ஒரு முடிவே வரல, இந்த பிரச்சனை எங்களை வந்து தீர்க்க முடியாதா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் தெரியுமா, இந்த இருக்கிறதுலையே இப்போ நாம் எல்லாமே பவர்ஃபுல் தான், அது எல்லாத்தும் பவர்ஃபுல்லாக இருந்தாலும் அந்த சக்திக்கு சக்தி சேர்க்கிற ஒரு பதிகம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, இந்த பதிவு தான் அது. இது வந்து அருணகிரிநாதர் வேல் வகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிகத்தை கொடுத்துருக்காரு. மொத்தம் ஒவ்வொரு பதிகமும் நான்கு வரிகள் இருக்கும், அது பதினாறு வ பதிகத்தை கொடுத்துருப்பார். இது வந்து அவர் வேல் வகுப்பாக கொடுத்தார்.
இதே தான் அவர் என்ன பண்ணாரு, பின்னாடி வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் பார்த்தாரு. அவர் என்ன பண்ணாரு, இதை நாளையே நாம வந்து ஒரு மந்திர தொகுப்பா மாற்றக்கூடாது, மொத்தமே பதினாறு தானே இருக்கு, இந்த பதினாறை இன்னும் எவ்வளோ பெருசாக போட்டு இதை மக்கள் பாராயணம் பண்ணலாம். வேல் வகுப்பு படிக்கக்கொள்ள ஈஸியாக தான் இருக்கும், வேல்மாறல் அதை விட நாலு மடங்கு பெருசு. ஏன்னா நமக்கு பிரச்சனையும் பெருசு இல்லையா, அதனால வந்து நம்ம வேல் வகுப்பும் பாராயணம் பண்ணாலும் பலன் ஒன்று தான், வேல்மாறல் பாராயணம் பண்ணாலும் பலன் ஒன்று தான். ஸோ இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு அதுதான். எப்பவும் போல் வழிபாடு, வழிபாடுக்கு உண்டான முறை சொல்லியாச்சு. ஷட்கோண தீபம், ஷட்கோண தீபம் இருக்கிறதுலே வந்து ரொம்ப மிக முக்கியமான வழிபாடு, ரொம்ப ரொம்ப முக்கியமும் கூட. ஓம் சரவண பவன்ற அந்த ஒரு மந்திரத்துக்கு ஈடு இணையே கிடையாது. ஆறு அகல் விளக்கு, முடிஞ்ச கொஞ்சம் நெய், ஒரு அஞ்சு நிமிஷம் எரிஞ்சா கூட போதும். நடுவில் கூட நீங்கள் ரொம்ப நேரம் எரியிற மாதிரி ஓமில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். இல்லைங்க எங்களால் ஒன்று தான் ஏற்ற முடியும்னா நடுவில் ஓமில் சஷ்டிகந்த தீபத்தில் நெய் விட்டு ஏற்றிட்டு சுற்றி இருக்கிற ஆறு சரவண பவ அதுக்குள்ள வந்து எல்லாமே நல்லெண்ணெய் தீபம் நீங்கள் ஏற்றலாம். எப்பவும் போல் எப்படி வழிபாடுலாம் நம்ம முதல் பதிவில் எப்படி ஆரம்பிக்கணும், என்ன மாதிரி மலர்கள் வைக்கலாம், என்ன மாதிரி நெய்வேத்தியம் வைக்கணும், என்ன மாதிரி வேண்டுதல் நம்ம எப்போ சொல்லணும், எல்லாமே அதை பற்றின நம்ம ஒரு முழு பதிவு நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். இது மட்டும் இல்லை, பழைய பதிவுகள் இந்த பதிவுலேயே வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா இது வரைக்கும் போட்டு எட்டு பதிவுகளையும் இணைச்சின ஒரு வீடியோவை இதுலேயே நம்ம அட்டாச் பண்ணுறோம். இதை எடுத்து நம்ம ஏற்கனவே பகுதி ஒன்றில் போட்டிருப்போம் இல்லையா? ஏன்னா இப்போ நிறைய பேர் பகுதி ஒன்று பார்க்கும்போதே வரிசையாக வரணும்னு எதிர்பார்ப்பாங்க. அப்போது அதில் போட்டோம்னாலும் அந்த பகுதி ஒன்று வீடியோ ஓப்பன் பண்ணிங்கன்னா அதுலேயும் எல்லா வீடியோவும் ஒன் பை ஒன் வரும். நீங்கள் அதுலேயும் நீங்கள் இது வரைக்கும் பார்க்கவே இல்லை, இப்போ தான் நாங்கள் முதல் டைம் பார்க்குறோன்னா அதனால தான் ஒவ்வொரு வீடியோவோட லிங்க்கும் இப்போ லேட்டஸ்ட்டில் இருக்கிறது என்னவோ அதையே தான் கொண்டு போயிட்டு நான் காப்பி பண்ணி முதல் பதிவுலையும் வச்சுருக்கேன். முதல் பதிவில் போட்ட எல்லாத்தையும் காப்பி பண்ணி எட்டாவது பதிவு ஒன்பதாவது பதிவு எல்லாத்துலேயுமே வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் கடைசி ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணாலும் மொத்த பதிவும் பார்க்க முடியும். இப்போ லேட்டஸ்ட்டாக இதை தான் பார்க்குறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க்கு சேர்த்துருக்கிறேன். அதில் ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி அதில் ஏதாவது இல்லை உங்களுக்கு இந்த பகுதி இல்லைன்றவங்க கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நான் அது வந்து எந்த இதில் போ கேட்டிருக்கீங்களோ அதில் அந்த பதிவை நான் இணைக்கிறேன். இப்போ நான் போட்டிருக்கிறது இந்த தீர்த்தகிரிங்க. உலகத்திலேயே மூன்றாவது உயரமான முருகர் சிலை அமையப்பெற்ற இடம் வேலூர் பக்கத்தில் இருக்கிற தீர்த்தகிரி. மலைக்கு நடுவில் இது அமைக்கப்பட்டிருக்கும். பார்க்கவே ரொம்ப அம்சமாக இருக்கும். வேலூர்னாவே ஃபுல்லாக மலைகள் தான். அதுக்கும் சுற்றி இருக்கிற மலையில் நடுவில் தான் கோவில் தான் இருந்தது. இப்போ தான் அந்த முருகர் சிலையை கட்டினாங்க. மூன்றாவது உலகத்திலே மிகப்பெரிய முருகர் சிலை.
அப்புறம் அருணகிரிநாதர் இன்னி இந்த வேல் வகுப்பு அவர் என்ன பண்ணார்னா நான்கு நான்கு பதிகங்களாக மொத்தம் பதினாறு பதிகங்களை கொடுத்தார். அதுக்கு பின்னாடி வந்த வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் என்ன பண்ணார்னா, இதை வந்து நாம ஒரு பெரிய மந்திர தொகுப்பாக மாற்றணும், ஏன்னா இதோட இது முடிஞ்சிடக்கூடாதுன்னு அப்படின்னு அவர் நினச்சி அவர் என்ன பண்ணார்னா, அதாவது அந்த நாலு வரி பதிகத்தையே முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி இப்படி எல்லாம் போட்டு ஒவ்வொரு நான்கு வரி பதிகத்தையும் அவர் என்ன பண்ணார், முன்னாடி பின்னாடி நடுவில் மேலும் கீழும் சைடில் எல்லா பக்கமும் மாற்றி மாற்றி அந்த ஒரு ஒரு பதிகத்தையும் நாலு தடவை வர மாதிரி போட்டு அறுபத்தி நாலு பதிகமாக மாற்றினார். அது வேல்மாறல். அதனால் வேல்மாறல் படிக்கிறது ரொம்ப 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 நல்லது. வேல் வகுப்பு படித்தாலும் அதே பலன்தான். என்ன பிரச்சனை ரொம்ப பெருசு, நான் ரொம்ப உருகி மன உருகி வேண்டுறேங்க அப்படின்றவங்க இதை பாராயணம் பண்ணலாம். இப்போ வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். வேல் வகுப்பு. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் பனைக்க முகம் படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிலத்து முளை தெரிக்க வரமாகும் பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரை குகையை இடித்து வழி காணும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதர நிலத்தசைகள் புசிக்க அருள் நேரும் சுரர்க்கும் முனிவரர்க்கும் அகவதிக்கும் இதுதனக்கும் அரிதனக்கும் நரர்த்தமக்கும் ஒரும் இடுக்கண் வினை சாடும் சுடற்பரிது ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் துதிக்கும் அடி எவர்க்கும் ஒருவர் இடு கெடுக்க இடர் நினைக்கேன் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணை ஆகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழு மரத்தை நிலை காணும் தரிக்கினமன் முறுக்குவரின் இருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். தலத்தில் உள கணத்தொகுதி கழுப்பின் உண வளைப்பது என மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் மறு மருகு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்த வளர் பெருத்த குடர் சிவத்த இதழ் எனச் சிகையில் விருப்பம் ஓடு சூடும் திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். திசைக்கரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டின் இடை பறக்க வர விசைத்து அதிர ஓடும் சினத்தவணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிறுத்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தென்னது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. அதாவது எந்த பக்கம் போகிற, எத்த தின்னா பித்தம் தெளிவுன்னு சொல்கிறவங்களுக்கும் என்ன பண்ணால் இந்த பிரச்சனை தீரும், எங்களை விட்டு இந்த பிரச்சனை அகலவே மாட்டேங்குது, இதை நாங்கள் என்னதான் பண்ணுறதுன்னு நினைக்கிறவங்க வேல் மாறலையோ இல்லை வேல் வகுப்போ தொடர்ந்து காலையும் மாலையும் நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் படித்து பாருங்கள். அந்த பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் சிதறி ஓடிடும். ஏன்னா இது ரெண்டுத்துக்கும் அப்படி ஒரு பவர் இருக்குது. நாம் என்ன இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை அதுவும் நம்ம என்ன நினச்சோமோ நினைக்கிறதுக்கும் திருப்புகழ் இருக்கு, அது வேற. இது வந்து பிரச்சனைன்றது நமக்கு தெரிஞ்சா அந்த பிரச்சனையை சீக்கிரமாக நம்மளால் தீர்க்க முடியும். ஆனால் அந்த பிரச்சனை எதனால் வருதுன்னு தெரியல, ஆனால் அந்த பிரச்சனை நம்மளை விட்டு போகவும் மாட்டேங்குது. இது என்னதான் செய்யறதுன்னு ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த பதிகம் சிறந்த தீர்வாக இருக்கும். இதை படித்து தான் பாருங்களேன். நான் வேல்மாறல் நாற்பத்தெட்டு நாள் படிச்சிருக்கேன். உண்மையிலுமே நாற்பத்தெட்டு நாள் படித்து முடித்த உடனே தான் அதோட அருமையும் பெருமையும் எனக்கு தெரிஞ்சுது. அதில் வர ரிசல்ட்டு நாம் நினச்சது மாதிரி வேற மாதிரி இருக்கும். ஆனால் அது நீங்கள் வாழ்க்கைக்கு வந்து உகந்ததாக தான் இருக்கும். நீங்கள் ஏதோ நினச்சி இப்படி நடக்கணும் அப்படி நினைக்கணும் பண்ணியிருப்பீங்க, ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடக்கும். அந்த ஆப்போசிட்டாக நடக்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இது என் அனுபவத்தில் நான் கண்டது. என்ன அன்பர்களே, இந்த பகுதி ஒன்பது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வேல் மாறல் வேல் வகுப்பு, வேல் மாறல் பெருது, பிரச்சனையும் பெருசு. அதனால் அதையே படிக்கிறவங்களும் படிக்கலாம். அது நம்ம சேனலில் ஏற்கனவே நான் வேல்மாறல் அறுபத்தி நாலு பதிகமும் போட்டிருக்கேன். அது இதோடு இணைக்கிறேன், வேணுன்றவங்க அதையும் போய் பாருங்கள். சார் எனக்கு ரொம்ப சந்தோஷம். சார் நிறைய மக்கள் இந்த பலன் தரும் பதிகங்களை பார்க்குறீங்க, நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்க, கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.